இப்போ பேசுகிற இந்த மேரேஜ் நடந்தாலும் சரி நடக்கலைனாலும் சரி, நான் உங்கள் ஃப்ரெண்டு தான். ஸோ உங்கள் மனசில் இருக்கிறத நீங்கள் ஃப்ராங்காக சொல்லலாம். உங்களை எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு சக்தி. அதே மாதிரி உங்களுக்கும் பிடிச்சிருந்தா தானே லைஃப் நல்லா இருக்கும். ஸோ உங்களுக்கு பிடிக்கலைன்னா என்கிட்ட தாராளமாக சொல்லலாம், நான் மேனேஜ் பண்ணிக்கிறேங்க. உங்களுக்கு ப்ராப்ளம் வராமல் நான் பார்த்துக்கிறேன்.
பிடிக்கலன்னா எதுவும் இல்லை. என் லைஃப் பார்ட்னரை சூஸ் பண்ணுறது என் அம்மா அப்பாவோட முடிவு தான். ஆனால் என் கவலையெல்லாம் ஒன்று தான். இப்போ நான் எம்காம் படிக்கிறேன். ஃபைனல் செமஸ்டருக்கு இன்னும் நாலு மாதம் இருக்கு. எனக்கு அதை நல்லபடியாக முடிக்கணும்.
அவ்வளோதானா? நான் கூட என்னமோ ஏதுன்னு நினச்சி கன்ஃபியூஸ் ஆயிட்டேன். அதுக்கெல்லாம் எந்த டிஸ்டர்பும் வராது சக்தி.
இன்னொரு விஷயமும் சொல்லணும். எனக்கு சிஏ படிக்கணும்னு ரொம்ப ஆசை. அது என்னோட லைஃப் டைம் ட்ரீம்னு கூட சொல்லலாம்.
என்னால் ஷூரிட்டி தர முடியாது. உங்களுக்கே தெரியும் சிஏ ரொம்ப டஃப். சில வருஷங்கள் கூட ஆகலாம். ஆனால் வீட்டில் பெரியவங்க குழந்தை அப்படி இப்படின்னு எக்ஸ்பெக்ட் பண்ணுவாங்கல்ல. ப்ராக்டிக்கலாக யோசிச்சா உங்கள் சிஏ கனவுக்கு நிச்சயமாக என்னால் உறுதி தர முடியாது. ஒருவேளை இதில் உடன்பாடு இல்லைன்னா நம்ம பெரியவங்க கிட்ட நாசுக்கா சொல்லி இந்த கல்யாணத்தை வேணும்னா
வேண்டான்னு நீங்க சொல்லிடுவீங்க. பாட்டிக்கிட்ட யாரு கெட்ட பேர் வாங்குறது? கரெக்டு தாங்க. இந்த கல்யாணத்துல எனக்கு இஷ்டம்தான்.
சக்தி, ரொம்ப ஹாப்பி சக்தி. எனக்கு உங்களை ரொம்ப பிடிச்சிருக்கு. Thanks சக்தி. கீழே எல்லாரும் வெயிட் பண்ணுவாங்க, நம்ம போலாமா?
ம்.
ஆ,
ஆ ஆமா.
எல்லாம் ரெடியா இருக்குல்லப்பா?
என்னக்கா?
சக்தி போய் உட்காரு போ.
உட்கார்.
பேசிட்டியா? ஆ?
எங்க ரெண்டு பேருக்கும் முழு சம்மதம்.
டேய், நீ சொன்னா போதுமா? அதை என் மருமக சொல்ல வேணாமா?
தாராளமா உங்க மருமக கிட்ட நீங்களே கேட்டுக்கோங்க.
ஆ, கேளுமா.
ம்.
சக்தி, இந்த கல்யாணத்துல உனக்கும் சம்மதம் தானே?
ம்.
ஏ.
ஆ,
அப்புறம் என்ன, இப்ப காஃபி டிஃபன்லாம் சாப்பிடலாம்ல?
அதை என் மருமக கையால் சாப்பிட்டா ரொம்ப சந்தோஷமா இருக்கும்.
ஆ.
ஆ?